இனிப்பு பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். இது வந்து இரும்பு கல், இரும்பு அயன் சொல்லுவாங்கள்ல, இரும்பு அந்த கல். அது வாங்கி 1.5 வருஷம் ஆச்சு. இன்றைக்கி தான் வீடியோக்காக ஓப்பன் பண்ணுவோம்னு எடுத்தேன். இவ்வளோ நாள் நான்ஸ்டிக்கில் தான் செஞ்சோம். நான்ஸ்டிக்கில் வந்து சாப்பிடக்கூடாது அப்படின்னு எல்லாம் சொல்கிறாங்க. பழைய மாதிரி பழைய காலத்துக்கே போகணுன்னு எல்லாம் சொல்கிறதுனால இரும்பு கல் வாங்கியிருக்கேன். அதுக்கு வந்து பணியாரத்துக்கு நமக்கு தேவையான அந்த அளவு மாவு எவ்வளோ வச்சுருக்கோமோ அதுக்கு தேவையான அளவு வெல்லத்தை வந்து நல்லா பொடிசாக நுணுக்கி அதில் வந்து 50 ml தண்ணி ஊற்றி அது கொஞ்சம் நேரம் வச்சிடணும். அதுக்கப்புறம் ஒரு வெங்காயம் வந்து பெரிய வெங்காயம் எடுத்திருக்கேன். அதை எடுத்து தோலை உரிச்சிட்டு அந்த காம்பு பகுதியும் தலை பகுதியும் நறுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபோக் எடுத்து அதில் மாட்டி வச்சுருக்கேன். அது எதுக்குங்கிறத நேரடியாக நான் செஞ்சு காட்டும்போது உங்களுக்கு சொல்கிறேன். இந்த மாதிரி மாட்டி வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் இந்த வெல்லம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கோம்ல, அதை அடுப்பில் வச்சு சிம்மில் தான் வச்சுருக்கேன், ஹையில் வைக்கலை. அது கொஞ்சம் கரையிறதுக்காக தான், இல்லைன்னா பாவு மாதிரி ரொம்ப ஒரு மாதிரி வந்துடும். அதனால் கொஞ்சம் கரைஞ்சா போதும். கரைஞ்ச பிறகு நம்ம வடிகட்டணும்ல, அதுக்காக. ஃபுல்லாக வச்சோம்னா அது ஒரு மாதிரி சவு மிட்டாய் மாதிரி வந்துடும். அதுக்காக இந்த நுரை கட்டி எல்லாமே கரைஞ்சிருச்சு. கரைஞ்சதுக்கு பிறகு எடுத்து ஒரு பாத்திரத்தில் வடிகட்டுறேன் பாருங்கள். அது வடிகட்டின பிறகு அதை எடுத்து மாவு வந்து நேற்றே அரைச்சி புளிக்க வச்சுருக்கேன். 3 பங்கு பச்சரிசியும் 1 பங்கு புழுங்கரிசி, 1 பங்கு உளுந்து, கொஞ்சோண்டு ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து வெந்தயம் போட்டு அரைச்சி 8 மணி நேரம் புளிக்க வச்சு வச்சுருக்கேன். அதை எடுத்து அதில் இந்த பாகை ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறணும். எதுக்கு வந்து பாகு காய்ச்சி வடிகட்டுறோன்னா, அதில் மண் இருக்கும், சின்ன சின்ன மண் இருக்கும். அது வந்து பணியாரம் சாப்பிடையில கொஞ்சம் நர நரன்னு இருக்கும். அதுக்காக காய்ச்சி வடிகட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி இது மாதிரி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் அடுப்பு பற்ற வச்சு இந்த பணியாரக்கல்லை வச்சு பணியாரக்கல்லில் நல்லெண்ணெய் ஊற்றி எல்லாத்துலேயுமே நல்லா கொஞ்சம் நிறையாவே ஊற்றணும். ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இப்போ தான் முதல்ல பழகுறோங்கிறதுக்காக எல்லாத்துலேயும் நல்லா கொஞ்சம் நிறையாவே ஊற்றிடணும். ஊற்றுனதுக்கு பிறகு அந்த ஃபோர்க்கில் வந்து வெங்காயம் குத்தி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அதை எடுத்து நல்லா எல்லா குழியிலையுமே 1 நிமிஷம் 60 வினாடி கணக்கு வச்சுக்கிறோங்களேன். 60 வினாடி, அப்படி இல்லைன்னா 1 நிமிஷம் நல்லா வந்து அந்த ஆயில்லையும் அந்த குழியிலையும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி எல்லா குழியிலையுமே தடவணும். அது எதுக்கு தடவுறோம் அப்படின்னா, மொத மொதன்னு ஊற்றும்போது அது வந்து ஒழுங்காக வராது, ஒட்டிக்கிறோம். கல்லில் வந்து ஒட்டிக்கிட்டு பிஞ்சு பிஞ்சு வரும், நல்லா வராது. அதுக்காக தான் இந்த வெங்காயத்தை வச்சு நல்லா அதில் தேய்ச்சோம் அப்படின்னா அந்த வெங்காயச்சாறும் அந்த ஆயிலும் அந்த குழியில் இருக்கும் பொழுது அது வந்து ஒட்டாது. அதுக்காக தான் இந்த வெங்காயத்தை வச்சு தேய்க்கிறோம். இந்த கல் வந்து பணியார கல் எப்படி வாங்கினேன் அப்படின்னா, இந்த மகளிர் பணம் 1000 ரூபா வந்து எல்லாருக்கும் போட்டாங்கல்ல, அதில் ஒரு 3 மாதம் வந்து போட்டதை வந்து ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நான் போட்ட 3 மாதத்தை வந்து அப்படியே எடுக்காமல் வச்சுருந்து அதுக்கு ஏதாவது பொருள் வாங்கணும் அப்படின்னு எனக்கு தோணுச்சு. எல்லாத்தையுமே நம்ம வேலை பார்க்குறதையும் செலவு பண்ணிடுறோம், அந்த 1000 ரூபாயும் செலவு பண்ணிடுறோம். சரி ஒரு பொருளாக வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு 3 மாதத்துக்குள்ளதை சேவிங்ஸ் அப்படியே வச்சுருந்து இந்த இரும்பில் வந்து ஒரு பணியார கல்லும் ஒரு தோசைக்கல்லும் வாங்கினேன். பணியாரக்கல் வந்து 1600 ரூவாயும் தோசைக்கல் வந்து 1500 ரூவா. 100 ரூவா எக்ஸ்ட்ரா நான் போட்டு அந்த 3 மாதம் வந்த காசை எடுத்து இந்த 2 கல்லும் வாங்கினேன். சரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக. ஃபஸ்ட்டு வந்து இட்லி மாவு வச்சு தான் ஃபஸ்ட்டு ஊற்றுறேன். ஏன்னா பணியார மாவு ஊற்றி நம்ம பணியாரம் வந்து அது ஃபஸ்ட்டு ஊற்றுற பணியாரத்தை சாப்பிட முடியாது, மொத மொதன்னு ஊற்றுறோம் அப்படிங்கிறதுக்காக ஃபஸ்ட்டு வந்து இட்லி மாவில் தான் வந்து ஊற்றுறேன். ஊற்றிட்டு அதுக்கப்புறம் ஒரு இது அதோட மூடி எடுத்து மூடி வச்சுட்டு இது திரும்ப மறுபடியும் அந்த சூடேறின பிறகு தான், கல் சூடேறின பிறகு தான் ஊற்றணும். நான் கொஞ்சம் கல் சூடேறுறதுக்கு முன்னாடியே ஊற்றிட்டேன். ஏன்னா அடுப்பு வந்து ரொம்ப சிம்மில் வச்சுருக்கேன். கல் வந்து பெரிய கல், 12 குழி உள்ளது. சின்ன அடுப்புலேயே வச்சுட்டேன், பெரிய அடுப்பில் வைக்காமல். அது வந்து கல் சரியாக காயாதனால ரெண்டாவது இட்லி மாவுமே வரும். இருந்தாலும் மொத மொதன்னு ஊற்றுனதுனாலயா இல்லை கல் காயாதான் ரீசன். நான் வந்து அதுதான் ரீசன் வந்து அது வந்து சரியாகவே வரலை.
கொஞ்சம் லைட்டாக ஒட்டிக்கிட்டு தான் வந்துச்சு. எடுத்து பார்த்தேன், ஃபஸ்ட்டு வந்து அது வந்து வரமாட்டேன்ருச்சு. திரும்ப மறுபடியும் இன்னும் கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு சொல்லி வச்சுட்டேன். வச்சுட்டு அதுக்கு பிறகு மறுபடி எடுத்தேன், வந்துச்சு. ஆனால் கொஞ்சம் லைட்டாக அங்கங்கே லைட்டாக ஒட்டிட்டு தான் வந்துச்சு, நல்லா வரலை. அதுக்கப்புறம் மறுபடியும் ஆயில் ஊற்றிட்டு திரும்ப மறுபடியும் பணியாரம் மாவு எடுத்து எல்லா குழியிலையும் ஊற்றிட்டு மறுபடியும் அதே மாதிரி மூடி வச்சுட்டு கொஞ்ச நேரம் வேகவும் அதுக்கப்புறம் எடுத்து திருப்புனேன், நல்லா சூப்பராக திரும்பிடுச்சு. திரும்பிச்சு. ஆனால் வந்து நல்லா கொஞ்சம் வேக விடணும். வேக விட்டு திருப்பினாத்தான் நல்லா வரும். கேமரா வீடியோ எடுக்கிறதுக்காக நான் இது பண்ணிட்டேன். ரெண்டாவது ஒரு கையில் வந்து ஃபோனை வச்சுட்டு ஒரு கையில் வந்து பணியாரம் ஊற்றிக்கிட்டு இருந்தேன். அது இதுக்கு ஸ்டாண்டு இதெல்லாம் எதுவுமே இல்லை, இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். ஸ்டாண்டெல்லாம் இன்னும் வாங்கலை. அதுக்காக கையிலே தான் வச்சுருக்கேன். ஒரு கையில் வச்சுக்கிட்டே தான் இன்னொரு கையில் வேலை செஞ்சிட்ருக்கேன். எல்லா குழியிலையும் ஊற்றிட்டு மறுபடியும் அதே மாதிரி அதோட மூடி எடுத்து மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் திருப்பினேன். நல்லாதான் அந்த நடுவில் உள்ள 3 இது மட்டும் நல்லா சூடு ஏறினதுனால டக்குன்னு திரும்பிருச்சு. அப்புறம் சுற்றி உள்ளது வந்து கொஞ்சம் திருப்புறதுக்கு வரலை. ஏன்னா மாவு வந்து கொஞ்சம் வேகலை. அந்த பக்கம்லாம் கொஞ்சம் அடுப்பு வந்து சீராக அந்த பக்கம் போகலை, அதனால் வேக மாட்டேன்ட்டு இருந்துச்சு. ஒவ்வொன்றா குத்தி குத்தி பார்த்தேன், எல்லாமே மாவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் மறுபடி கொஞ்ச நேரம் சென்று திரும்ப மறுபடி எடுத்தேன், நல்லா வந்துருச்சு. நல்லா வந்ததுக்கு பிறகு மறுபடி திருப்பி இந்த பக்கம் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹாட் பாக்ஸில் எடுத்து மாற்றி வச்சுட்டேன். நல்லா சூப்பராக வந்துருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. வெளியில் நல்லா மொறு மொறுன்னு இருந்துச்சு, உள்ளே வந்து நல்லா பஞ்சு போல் நல்லா டேஸ்ட்டாக நல்லா இருந்துச்சு பணியாரம். நம்ம நான்ஸ்டிக்கில் செய்கிறத விட இந்த இரும்பு தவாவில் செய்கிறது வந்து நல்லா இருக்குது. அந்த மொறு மொறுப்போடு நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. நல்லா இது இது இவ்வளோ நாள் நாங்கள் நான்ஸ்டிக்லேயே சாப்பிட்டு இதில் சாப்பிடும்போது நல்லா சூப்பராக இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. அதோட சாயந்தரம் ஈவினிங்கில் தான் செஞ்சோம். டீயும் பணியாரமும் ஸ்நாக்ஸ் செஞ்சு டீ வச்சு சாப்பிட்டோம். அடுத்தது ஊற்றும் பொழுது நல்லா சூப்பராக வந்துருச்சு. அந்த ஃபஸ்ட்டு இட்லி மாவு ஊற்றையில் மட்டும்தான் வரலை. அடுத்து எடுத்து ஊற்றும் பொழுது பணியாரம் மாவு ஊற்றும் பொழுது சூப்பராக வந்துருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள்.